Thala Ajithோட good bad ugly நாளன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்றதுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். கொண்டாட்டம் இல்லாம எப்படி? தல ajith அப்படின்னாலே கொண்டாட்டம் தான். அவருடைய படங்கள் அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு தான் வர ஆரம்பிச்சது. சரி அப்பயாவது வருதே அப்படின்னு சொல்லி அப்டேட்லாம் கேட்டுட்டு இருந்தோம். கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற இடத்துல அப்டேட்டு, அரசியல்வாதிகள் கிட்ட அப்டேட்னு சொல்லி அப்டேட் மேல அப்டேட் கேட்டு கேட்டு படம் ஓரளவுக்கு வந்துடும். ஆனா இந்த ரீசெண்ட் இயர்ஸ்ல நடக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தலை படம் வந்து அடுத்த ஒரு சில மாதங்கள்ல இன்னொரு தலை படம் அப்படின்றது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அது இப்போ நடக்குது. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து விடாமுயற்சி பார்த்தோம். உடனே இப்போ பார்த்தா டக்குன்னு good bad ugly release ஆக போகுது. ஒரு சந்தோஷமான மூமெண்ட் தான் இது. வந்து ajith ஃபேன்ஸ் இல்ல விஜய் ஃபேன்ஸ் அப்படின்லாம் கிடையாது. 90s kids எல்லாருக்குமே தெரியும், தல தளபதி ரெண்டு பேருடைய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதோடைய சந்தோஷம், கொண்டாட்டம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சும்மா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டுப்போம், தலை தான் பெருசு தளபதி தான் பெருசு அப்படின்னு. ஆனா எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று, இப்போ தலை படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அன்னைக்கு தளபதி ஃபேன்ஸும் போய் பார்த்துருவாங்க. அதே தான் தளபதி படம் ரிலீஸ் ஆகும்போதும் தலை ஃபேன்ஸும் போய் பார்ப்பாங்க. இதுதான் நம்ம ஜென்ரேஷனை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ என்னன்னா சினிமான்றதை தாண்டி இது ஒரு கட்டத்துல அரசியலாகவும் மாறுது. ஏன்னா இன்னைக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து முழு நேர அரசியல்வாதியா மாறுறாரு, இன்னொருத்தர் ஒரு ஆக்டரா இருந்துகிட்டு இருந்தாலும் ரேசிங்ல கான்சென்ட்ரேட் பண்ண போறேன்னு சொல்றாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து சினிமால மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த அந்த காலகட்டத்தை தாண்டி வேற ஒரு இடத்துக்கு அடுத்த பரிமாணத்தை நோக்கி போறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணும். சினிமால வந்தோம், நடிச்சோம், நம்மளுடைய இடத்த பிடிச்சோம், இவ்வளவு நாள் நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கோம், நமக்கு பிடிச்ச வேற விஷயங்களை ட்ரை பண்ணலாம்னு சொல்லி போறாங்க. அதே மாதிரி தானே இன்னைக்கு ajith ரசிகர்களோ இல்ல விஜய் ரசிகர்களோ அவங்க தொடக்கத்துல இருந்த மாதிரியேவா இப்ப இருப்பாங்க. அன்னைக்கு வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, காலேஜ்ல இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்னு சொல்லி லைஃப்ல அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாருக்குமே அந்த மெச்சூரிட்டியும் வந்திருக்கும். ஆனாலும் இதுல வந்து பாலிடிக்ஸ் அப்படின்றது ஏதோ ஒரு வகையில வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நான் பார்த்த ரெண்டு நியூஸ் வந்து எனக்கு இப்படி ஒரு தாட்டை ஏற்படுத்திச்சு. ரெண்டுமே சோசியல் மீடியால பார்த்தது தான். ஒன்னு வந்து ஒரு யூடியூப் சேனல்லேயே சொல்லியிருந்தாங்க, தல Ajithோட good bad ugly படத்துல இன்டர்வல் சீன்ல விஜயை டச் பண்ற மாதிரி, விஜயை சீன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கு அப்படின்னு. என்ன டைலாக் சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தா what bro அப்படிங்கிறது. What bro அப்படிங்கிறது யார் வேணாலும் சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனா அவர் விஜய் வந்து ஒரு சில மேடைகள்ல அப்படி சொன்னதுனால டக்குன்னு நமக்கு அவர் ஞாபகம் வரும். அப்படி ஒரு டைலாக் இருக்கு, அதுவும் இன்டர்வல்ல இருக்கு, what bro I am back அப்படின்னு ajith சொல்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்குன்னு சொல்றாங்க. அது இருக்கா இல்லையான்னு நம்ம நாளைக்கு படம் பார்த்தா தான் தெரியும். பட் அது இருந்துச்சுன்னா அது எப்படி பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை எப்படி எடுத்துக்க போறாங்க, அது எப்படி பாலிடிக்ஸ் ஆக போகுது அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஒரு மினிஸ்டர் வந்து ajith ரசிகர்களோட ஒரு பெரிய டிக்கெட், அந்த படத்தோட டிக்கெட் மாதிரியான ஒரு பெரிய ஒரு கையில ஒரு பேனர் ஒன்று வச்சுக்கிட்டு போட்டோ எடுக்கிற மாதிரியான ஒரு வீடியோ. அது வந்து எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க அஃபிஷியலாக அவங்களுடைய ஹேண்டில் ஷேர் பண்ணல. பட் அதுவும் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் வந்து அரசியல் தான். அதுவும் ஒரு முக்கியமான அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, ஒரு அமைச்சர், அவங்க வந்து ஏன் போயிட்டு ajith ஃபேன்ஸ் கிளப்போட சேர்ந்து இதை பண்றாங்க, அப்போ அவங்க பண்றதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அரசியல் காரணம் இருக்கான்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப பாருங்க, இப்போ இது ரெண்டும் எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்கன்னு தெரியாது. பட் ஆனா இப்பவே அது வந்து அரசியலா மாறிடுச்சு, அரசியலா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது ajith படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னா ajith படத்துல வரப்போற காட்சிகளா இருக்கட்டும், வசனங்களா இருக்கட்டும், அது சோசியல் மீடியால எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. அது காரணம் வந்து ரெண்டு பேரும் சக போட்டியாளர்கள், விஜய் ajith. இன்னைக்கு Ajithோட படம் வருது அப்படின்னு சொல்லும்போது விஜய் அரசியல் களத்தில் இருக்காரு. ஸோ இதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அவரை கவுண்டர் பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்க்க தான் செய்வாங்க. இது ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ இது நடந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பட் ஃபேன்ஸ் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அல்டிமேட்டாக படத்தோடைய ரிசல்ட்டும் சரி, இந்த படத்தை வச்சு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இது போக போதா இல்லை அரசியலாக போக போதா அப்படிங்கிறதும் தீர்மானிக்கப்படும். குட் பேட் அக்லியில் டெஃபினட்டாக ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும்ன்றது அந்த படத்துடைய டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்தர் கொடுக்குற இன்டர்வியூஸ்லேயே தெரியுது. ஏன்னா அவர் அவ்வளோ தூரம் ரசிச்சு எப்படி வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு பேட்டன் ஒரு படம் பண்ணாரோ, லோகேஷ் எப்படி கமலஹாசனுக்கு விக்ரம்னு ஒரு படம் பண்ணாரோ, அட்லியோட படங்கள் விஜய்க்கு, அந்த மாதிரி ajith குமாருக்கு ப்ராப்பரான ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னா அது ஆதிக் ரவிச்சந்திரன் தான் பண்ண முடியும். அதுவும் மார்க் ஆண்டனின்னு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டு வந்திருக்காரு. தல ajithும் வந்து அவருடைய ஜோன்லயே இருந்துட்டு கொஞ்சம் ஒரு அவுட் ஆஃப் ஜோன்ல வந்து மங்காத்தாக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு படத்துல அவரை பார்க்குறோம். இந்த படத்துல கண்டிப்பா ரசிகர்களை பயங்கரமா செலிப்ரேட் பண்ண வைக்க போறாரு. அந்த கொண்டாட்டத்துக்கு வந்து எல்லையே இல்லாம பெரிய அளவுக்கு செலிப்ரேஷன் இருக்க போகுது அப்படிங்கிறது ட்ரைலர், டீசர்னு எல்லாத்துலயுமே தெரியுது. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இன்டர்வியூஸ்லயும் தெரியுது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சினிமா ரசிகர்களுக்கு, தல தளபதி ரசிகர்களுக்கு, அதே போல அரசியல் ஆர்வலர்களுக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் உறுதியா தெரியுது. நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க? தல ajith ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு ஏன் ஸ்பெஷல், இதுல என்னென்ன விஷயங்கள் நீங்க பெருசா எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.